பிறந்த நாள் தனிப்பட்ட முறையில கொண்டாடி கொள்வது தப்பில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது சம்பந்தமா என்ன கருத்து அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த மார்க்க மசாயில்கள்ல ஆய்வு செய்து நேரடியா இல்லாம, நேரடி ஆதாரம் இல்லை, நேரடி சான்று இல்லை, ஆனா சில வசனங்களை வைத்து அதை எப்படி சிந்தித்தால் இப்படி சிந்தித்தால் அது இருந்து இந்த கருத்து விளங்குதுன்னு சொல்லி சொல்றோம்ல, அது திட்டவட்டமானது இல்லை. அவரவருடைய அறிவுக்கும் ஆய்வுக்கும் ஏற்ப அது மாறுபட்டு கொண்டே இருக்கும். அது இப்படித்தான் உத்தரவாதமா சொல்ல முடியாது. ஒரு கோணத்தில் பார்க்கிற பொழுது சரியாக தெரிவது இன்னொரு கோணத்தில் பார்க்கிற பொழுது பிழையாக தெரியும். அதனால நீங்க அதை தனிப்பட்ட முறையில இன்னொருத்தருடைய தீர்ப்பை எதிர்பார்க்காம அவங்க சொன்ன வாதங்கள் என்ன, அவங்க சொன்ன ஆதாரங்கள் என்ன, ரெண்டையும் உள்ளத்துக்குள்ள போட்டு யோசிச்சு பார்த்து நீங்க ஒரு முடிவு வாங்க. ஒருவேளை நீங்க எடுக்கிற முடிவு பிழையாகவே இருந்தாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்? சரியானதை பின்பற்றணுங்கிற நோக்கத்தோடு நீங்க ஆய்வு செஞ்சிருக்கீங்க, அதுக்காண்டி சிந்திச்சிருக்கிறீங்க, அதுக்காண்டி நேரம் ஒதுக்கிருக்கீங்க, முடிஞ்சிருச்சு. மற்றவங்களுடைய விமர்சனத்தை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படவே படாதீங்க. அங்க அந்த வாதத்தையும் கேளுங்க, இது வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த வாதத்தையும் கேளுங்க, ரெண்டையும் இணைச்சு வச்சு பார்க்கும்போது எது உங்களுக்கு சரியானதாகப்படுகிறதோ அந்த முடிவு முடிவு நோக்கி நகர்ந்துருங்க. ஏன்னா இது திட்டவட்டமான மார்க்கத்தின் அடிப்படை சான்றுகள் குறித்த விஷயம் இல்லை. தொழுகை மாதிரியோ, நோன்பு மாதிரியோ, ஹஜ் மாதிரியோ, வணக்க வழிபாடுகள் மாதிரி அப்படியானது இல்லை. அதை தாண்டி குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து அதை அதை பல்வேறு வகைகளில் கோணங்களில் ஆய்வு செய்து அவர்களாக கண்டறிந்த உண்மைகள். அந்த கண்டறிந்த உண்மைகள் சரியாகவும் இருக்கலாம், பிழையாகவும் இருக்கலாம். காது குத்துறதுன்னு சொன்னோம், சில வசனங்களை மையமா வச்சுதான் காதெல்லாம் குத்தக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். திடீர்னு இன்னொரு கோணத்துல சொன்னா அப்படியே இருந்திருந்தாலும் ரசூல்லா காலத்துல கம்மல்லாம் கழட்டி போட்டாங்களே, அவன் காது குத்தி ஓட்ட கம்மல்லாம் போட போய்த்தானே கம்மல்லாம் கழட்டி போட்டிருக்கிறாங்க, கம்மல்லாம் இருந்திருக்குது, அப்புறம் ரசூல்லா நேரடியாக அதை கண்டிக்கலையே. குர்ஆனுடைய வசனத்தை பார்த்தா காது குத்துனா அல்லாவையே குறை சொல்ற மாதிரி தெரியுது. அல்லாஹ் நம்மளை படைக்கும் போது பொம்பளைங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஓட்டையை போட்டு அனுப்பியிருக்கணும், ஆனா ஓட்டை போடாம அனுப்பிட்டான். சரி பரவாயில்ல, அல்லாதான் ஓட்டை போடல, நம்மளாவது போட்டுக்குவோம் அப்படின்னு அல்லாவையே குறை சொல்ற மாதிரி இருக்கு. குர்ஆனுடைய வசனத்தை சிந்தித்ததால் கிடைத்தது இது, அவ்வளவுதான். இது சிந்தனையின் வெளிப்பாடு. சிந்தனை எல்லாமே சரியா இருக்குமா சொல்ல முடியாது. இன்னொருத்தன் சிந்திக்கிறார், ஓகேப்பா அதுக்கு ரசூலுல்லாஹ் முரணா நடந்திருக்க மாட்டாங்க தானே, அப்புறம் ரசூலுல்லாஹ் காலத்துல கம்மல் போட்டிருந்தாங்க, ஓட்டை போட்டிருந்தானே போட்டிருப்பாங்க. இன்னைக்கு வேணுமானால் ஒட்டுக்கம்மல் வந்திருக்கு, அன்னைக்கு ஒட்டுக்கம்மல் இன்றைய புதிய கண்டுபிடிப்பு தானே, இருபதாம் நூற்றாண்டு கண்டுபிடிப்பு தானே ஒட்டுக்கம்மல்ங்கிறது. ரசூலுல்லாஹ் காலத்துல ஒட்டுக்கம்மலுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு, வாய்ப்பே இல்லை. ஓட்டையை போட்டு தான் கம்மல் போட்டிருக்க முடியும். அப்ப அன்னைக்கு ஓட்டை போட்டிருந்தாங்க அப்படின்னா ரசூலுல்லாஹ் அதையும் கண்டிக்கல, அதை ஒருத்தர் சிந்திக்கிறார். அப்ப மார்க்கத்துல தடுக்கப்பட்டது இல்லைன்னு அவருக்கு தோணுது. இந்த வசனத்தை யோசிக்கும் போது தடுக்கப்பட்ட மாதிரி இவருக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் உங்களுக்கான முடிவு, எனக்கு என்ன தோணுகிறதோ அதுதான் எனக்கான முடிவு. ரெண்டு பேருக்கும் பொதுவான முடிவு அப்படின்னு எல்லா விஷயமும் கிடைக்காது. சிலது கிடைக்கலாம், நிறைய கிடைக்காம போயிடலாம். அதனால அது குறித்து நீங்கள் தனிப்பட்ட முறையிலே மேலதிகமாக சிந்தித்து எந்த முடிவுக்கு வந்தாலும் அல்லாஹ்வுக்கு ஒப்ப அந்த முடிவை நீங்க எடுத்துக்கங்க. உங்களுக்கு தெளிவான சான்றும் ஆதாரமும் இருந்தால் சொல்லுங்க. உங்களுடைய வாதம் கரெக்டுன்னு உங்கள்ட்ட நம்பிக்கை இருந்துச்சுன்னா சொல்லுங்க. இல்ல அதுல கொஞ்சம் நெருடல் இருக்குன்னா வழிகேடுன்னு சொல்லிடாதீங்க. இல்லப்பா எனக்கு இது தோணுது, கரெக்டுன்னு தோணுது, அதோட நிப்பாட்டிங்க.